கண்ணியமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு அளித்த மாபெரும் அருள்கொடைகளின் கல்வியாகும். முதல் மனிதரான நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அல்லாஹ் படைத்தவுடன் அவர்களை வழங்கிய முதல் அருட்கொடை கல்விதான். அந்த சிறப்பின் காரணமாகத்தான் மலக்குகளை அவர்கள் சஜிதா செய்வார் கட்டளையிட்டான். கல்வி என்பது மனிதனையே மனிதனாக, மனிதனையே உள்ளவனாக, சீரான நேரான பாதையில் செல்லக்கூடியவனாக மாற்ற வேண்டும். நாம் கற்கும் கல்வியை படைத்த உன் நபியே, நாம் கற்கும் கல்வியை படைத்த உன் இறைவனை பற்றிய அறிவையும் படைப்புகளின் அறிவையும் ஒருங்கே பெற்று தர வேண்டும். அதுதான் பய- பயனுள்ள கல்வியாகும். வெறுமன பொருள் சம்பாதிப்பதை மட்டும் குறிக்கோளாக கொண்டு கல்வியாக இருக்கக்கூடாது. அது மனிதனை இரக்கமற்றவனாக, நேயமற்றவனாக மாற்றிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு தேடுகிறார். பயனுள்ள கல்வியை தா அல்லாஹ் என்று துஆ செய்கிறார்கள். அன்னலாருக்கு இறங்கிய முதல் வசனம் இக்ர பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக்கு. ஏ உன் இறைவனை பெயரை கொண்டு படைப்பீராக என்று இறைவனோடு தொடர்புபடுத்தி கூறுகிறார். குர்ஆன் கல்வி, மார்க்க கல்வி மட்டும் இவ்வுலகம் மறு உலகம் பயன் தரும். அதுதான் நம்முடைய முன்னோர்கள் மார்க்க கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சிறந்து விளங்கினார்கள். முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிதாபில் ஒரு சம்பவம் இருக்கிறது. அதுதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு மனிதர் தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொன்னுட்டார். அப்போ ஒரு மக்களிடம் போற நல்ல அறிஞர் யாருன்னு என்று கேட்கிறாரு. அப்போ மக்கள் ஒரு வணக்காசாலியா காட்டுறாங்க. அந்த வணக்கசாலிட்ட சொல்றாரு, நான் தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொன்னுட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு சொல் கிடைக்குமான்னு சொல்றாரு. ஆஹா, கிடைக்காது. அப்ப அவர் கோவம் வந்துடுது. அப்ப அவரே குத்தி கொண்டுறாரு. அப்ப இன்னொரு மக்களிடம் போறாரு, நல்ல அறிஞர் யாருன்னு என்று கேட்கிறாரு. அப்ப ம- மக்கள் வந்து ஒரு மன்னர் காமிக்கிறாங்க. அந்த மன்னர்கிட்ட சொல்றாரு, நானு நான் நூறு கொலை பண்ணிட்டேன், எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குமான்னு சொல்றாரு. ஆ கிடைக்குமே, நீ ஒரு ஊருக்கு போ, அங்கே துவா செய்வாங்க, ஓதுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க, நீ அங்க போ சொல்றாரு. அப்போ அவர் போய்கிட்டு இருக்கார். போய்கிட்டு இருக்கும் போதே மஃபாத் ஆக்கிட்டாரு. அப்ப ரெண்டு மலக்குகள் வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போட்டதுக்கப்புறம் அல்லாஹ் மேலேருந்து மேல மேலேருந்து மனிதர் மாதிரி ஒரு உருவத்தை அனுப்பிச்சுடுறான். அந்த உருவம் சொல்லுது, நீங்க பாதை அளந்து பாருங்க, அப்பதே உங்களுக்கு தெரியும்னு சொல்லுது. ஆ நாங்க பாதை அளந்து பார்க்குறோம்னு சொல்லு. அவங்க பாதை அளந்து பார்க்குறாங்க. அப்ப நல்ல உள்ளதை கண்டிருக்காரு.
நல்ல உள்ள கடந்ததுக்கு அப்புறம் இவரை போய் சொர்க்கத்துல போட்டுருவோம்னு அந்த மலக்குகள் சொல்றாங்க. அந்த சம்பவத்தின் மூலமா மலக்கு கல்விக்கு உலகில் பாவங்கள் குறைந்து மனிதர்கள் நல்லவர்களாக வழங்க வாய்ப்புள்ளது நாம் அறிந்து கொள்ளலாம். எனவேதான் அதிகப்படுத்தி கேட்குமாறு அல்லாஹ் கட்டளையிட்ட ஒரு விஷயம் கல்வியாகும். ரப்பி இஸ்னி இல்மா, ரப்பி இஸ்னி இல்மா, எனக்கு கல்வியை கொடுப்பாயா என்று துஆ கேட்கிறேன். அல்லாஹ் நபிக்கே கட்டளை இடுகின்றான். அல்லாஹ் புரிவானா? இந்த கல்வியை படிக்கணும்னா நூருல் ஈமான் தீனியாத் மதரசாவிற்கு இங்கே வர வேண்டும். அல்லாஹ் நல்லார் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.